அதை இப்ப பெருமைன்னு நினைக்கிறான் கொஞ்சம் பணக்காரர் கெத்தா இருந்தாருன்னு வைங்களேன் அவரோட கெத்தே எதுல தெரியுமா ஆமா நின்றுட்டே திங்கணும் உட்காந்து சேர் போட்டு திண்டா அது சரியா இல்லை முதல்ல உட்காந்து சேர் போட்டு பக்கத்தில் விருந்தாளி என்ன பண்ணுவார்னா எடுத்து அவர் மெகமான உட்கார வச்சுட்டு உள்ள இருக்கிறவங்க எடுத்து வைப்பாங்க வைங்க அப்படின்னு பக்கத்தில் உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க இப்போல்லாம் அதெல்லாம் இல்லை அவர் சேர் போட்டு ஹோட்டல் வாஸ்பிட்டலில் உட்காந்துருப்பார் பெரிய ஹோட்டல் வாங்கம்பர் வந்துடுவோம் போங்கம்பர் நாம் போயிடும் அங்கே வரிசையாக வச்சிட்டு ஒருத்தன் வெறும் தட்டு மட்டும் வச்சுட்டு நிற்பான் அடுத்த செக்ஷன் ஒருத்தன் சோறு மட்டும் வச்சுட்டு நிற்பான் நீங்கள் இந்த தட்டு கொடுக்குறவன்ட்டு சோறு கேட்கக்கூடாது காரணம் அவன் தட்டுக்குன்னு நியமிக்கப்பட்ட மழக்கு இஸ்ராஃபீல் இஸ்ராயல் எல்லாம் இருக்கா இல்லையா உயிர் வாங்குறவங்க ஜிப்ரெயல் அலீசலாம் அப்புறம் இது மழை கொடுக்கறவங்க மீக்காயில் அலீசலாம் அந்த மாதிரி இருக்கா இல்லையா இவன் தட்டுக்கு மட்டும்தான் அதை கொடுத்துட்டு அவன் நின்றுக்குவான் கொஞ்சம் நகரணும் நகர்ந்தீங்கன்னா அவன் சோறு மட்டும் போடுவான் அவன்கிட்ட கிட்ட கேட்கக்கூடாது அதுக்கு நியமிக்கப்பட்டவன் அப்புறம் நகரணும் இன்னொருத்தன் குழம்பு குத்துவான் ஒருத்தன் மிட்டா வைப்பான் ஒருத்தன் கட்டா வைப்பான் இப்படி போகும்போது அந்த காட்சி அழகா இருக்கும் யாகவே வியாரு சூழல்லா இதுல இன்னொரு செய்தி இருக்கு என்ன தெரியுமா இந்த காட்சியை சொல்லும்போது இவ்வளவு தூரம் சிரிக்கிற நீங்க விருந்து கூப்பிட்டா தவறாம தட்ட தூக்கிட்டு போயிடுறீங்க இல்ல நடக்குதா இல்லையா பார்க்கறதுக்கு பிச்சைக்காரன் போற மாதிரியே இருக்கும் ஆமா அவர் வரிசையா அப்படி போவார் ஒவ்வொரு தண்டையா ஒவ்வொரு தண்டையா ஏந்தி அவன் ஒவ்வொருத்தனா எல்லாத்தையும் வச்சு கடைசியா லாஸ்ட்ல ஒரு தட்டுல இடமெல்லாம் ரெண்டு கையில இப்படியே போவார்ல தபக்குன்னு தண்ணி பாட்டில கொடுத்துருவான் பிரச்சனை ஆயிரும் என்னன்னா ரெண்டு கையிலையும் தண்ணி பாட்டா ஒரு கையில வாங்கி பைபாஸ்ல வச்சிருவானும் அக்குள்ள வச்சிருவாங்க எதை பாட்டில் அப்படியே தூக்கிட்டு நடக்க முடியாம இல்லை இந்த வேதனை தேவையா எதுக்கு இந்த வேதனை உட்கார மாட்டான் அப்படியே நின்றுகிட்டே இவன் பொசிஷன்லயே இன்னொருத்தனும் அப்படி தண்ணி பாட்டில் வச்சுட்டு வருவான்ல ரெண்டு பேரும் நின்றுகிட்டே பேசுவானு அப்புறம் பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு இது எங்க திக்கல் எடுத்துச்சுன்னா விவகாரம் எங்கேயாவது கொஞ்சம் புடிங்க தண்ணி குடிச்சிட்டு வாங்கிக்கிறேன் நடக்கா இல்லையா நான் சொல்லிட்டு வந்தது அவ்வ தகா அழிந்து போவதற்கான முதல் அடையாளம் என்ன தெரியுமா நபிகள் நாயகத்தை விட்டு அவர்களின் வழிமுறைகளை விட்டு நாம் தள்ளி போனால் மார்க்கம் அழிந்து போய்விடும் உலக தலைவர்களின் ஆச்சரியமே என்ன தெரியுமா நாயகம் சொல்லிக் கொடுத்ததை இன்றைக்கு வரையும் இவர்கள் பேணுகிறார்கள் விரல் சூப்புகிறார்கள் வலித்து சாப்பிடுகிறார்கள் கீழே சிந்தாமல் சாப்பிடுகிறார்கள் பெருமானாரின் வாழ்வு இந்த உம்மாவின் வாழ்வாய் மாறி போயிருக்கிறதா இல்லையா இதுதான் அறிஞர்களை கவர்ந்தது அந்த ஆச்சரியத்தில் நாம் மண்ணை போடுகிறோம் நபிகள் நாயகத்தை விட்டும்